Desathinkural நேயர்களுக்கு வணக்கம். நான் கார்த்திகேயன். நம்மளோட இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்திருக்கக்கூடிய தோழர் வளவனுடன் நம்ம ஒரு சின்ன உரையாடல் சந்திக்க போகிறோம். வணக்கம் வளவன்.
வணக்கம் கார்த்தி.
இப்போ இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் பார்த்தா இப்போ EVM பிரச்சனை ஒன்று பெருசாக போயிட்டுருக்கு. அதில் ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு எலான் மஸ்க் ஒரு செய்தி ஒன்று சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக மத்திய அமைச்சர் அதுக்கு ஒரு திரும்பி ஒரு ரிப்ளை ஒன்று கொடுக்குறாரு. இப்போ இது மொத்தமாக சேர்த்து பார்க்குறப்ப EVM தொடக்கத்திலிருந்தே மேலை நாடுகளில் EVM தடை செய்யப்பட்டிருக்கு ஒன்று. அதுக்கடுத்தது இந்தியாவில் வேற ஒரு கருத்து வருது. சுப்ரீம் கோர்ட் நடந்து முடிந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்த வழக்குகள்லாம் கூட இதை நீங்கள் திரும்பி அதை பற்றி பேசாதீங்க, அது நேரம் செலவாகும், இதெல்லாம் நம்மளுக்கு EVMல செலவெல்லாம் கம்மியாயிடுது, இந்த நேரக்குறைவு கம்மியாயிடுதுன்னாங்க. ஆனால் இங்கே நடந்த ஓட்டு எண்ணிக்கையாக இருக்கட்டும், அதுக்கு எடுத்த காலங்களாகட்டும், பிறகு வந்த இந்த தேர்தல் குளறுபடிகள், ஓட்டு எண்ணிக்கையில் வந்த குளறுபடிகள்லாம் வச்சு பார்க்குறப்ப ஏதோ ஒரு வகையில் EVMல பிரச்சனை இருக்குது அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியுமா?
EVMல பிரச்சனை இருக்கு இல்லை அப்படிங்கிறது நம்ம முழுமையான விசாரணைக்கு பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லலாம், டே 1ல இருந்து EVMல வெளிப்படைத்தன்மையை இந்திய மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் கொண்டு போய் சேர்க்கவில்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் இரண்டு கருத்தே இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பூல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து யாரும் ஹேக் பண்ண முடியாது அல்லது மேனிப்புலேட் பண்ண முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ப்ரூஃபாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா பொது வெளியில் வைங்க, இந்த சோர்ஸ் கோடை எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத வச்சிங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணி அது எப்படி இயங்குகிறது, எப்படி உருவாகிறது, அதனுடைய ப்ராசஸிங் என்ன அப்படின்ட்டு டெக்னிக்கலாக தேர்தல் ஆணையத்துக்கே தெரியாது. அதுக்கான நிறுவனங்கள் இருக்கு, அவங்க அதை ஹையர் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க கூட அதனுடைய ஆக்சுவலாக எப்படிங்கிற தன்மையே தெரியாமல் தேர்தல் ஆணையத்தால் எப்படி அதற்கு கேள்வி பிரதானமாக இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் இவங்க நேரமாகுது நேரமாகுது, EVM இல்லைன்னா பழைய வாக்குச்சீட்டுக்கு நேரமாகும் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? தேர்தலில் பதிவான ஓட்டுகளை எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு எண்ணி சொல்றதுக்கே 11 எடுக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நீங்க இருக்கு பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு இரவே இல்லாதனுடைய வாக்குச்சாவடிகளிலிருந்தும் EVM நகர்த்தப்பட்டுரும், 17C ஃபார்மை ஃபில் பண்ணிடுவாங்க. இதை மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி இருக்கக்கூடிய வாக்குச்சாவடிகளில் இருக்கிறத ஒரு கேல்குலேட்டரை வச்சு ஒரு 7வது 8வது பசங்களுக்கு கணக்கு தெரிந்த ஸ்கூல் பசங்கிட்ட கொடுத்தாலே கூட்டி அதிகபட்சம் 3 மணி நேரத்துக்குள்ள சொல்லிடலாம். அல்ல அரை நாள் வரைக்குமே மேக்சிமம் எல்லாம் வந்து சேர ஆகணும்னு சொல்ல முடியும். இன்னைக்கு இவ்வளோ ஆட்டோமேஷன் வந்த பிறகும் அரை நாளுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்துக்கு இவங்க 11 நாள் எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க எதுவாக இருந்தாலும் நேர விரயம் தான் பண்ண போறாங்கிறது ஒண்ணு. இரண்டாவது, இவங்களுடைய மக்கள் நிரூபிப்பதற்கு அது குறித்த கேள்வியே கேட்கக்கூடாது, அதை வந்து கொண்டு போய் புனிதப்படுத்தி வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவதற்கு எந்த வகையிலும் தேர்தல் ஆணையத்துக்கு உரிமை கிடையாது. இன்னைக்கு எலான் மஸ்கினுடைய அந்த விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா அவர் குறிப்பிடுகிறார், மேனிப்புலேஷன் அப்படிங்கிறத தாண்டி ஹேக்கிங்க்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாரு. மேனிப்புலேஷன் அப்படின்னா ஏதோ சின்ன சில்லற மாற்றங்களை நம்மளால பண்ண முடியும், அது குறைந்தபட்சம் அந்த இடத்துல நம்ம அதனுடைய அவுட்கம்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
மாற்றங்கள்.
ஹேக்கிங்கிறது ஆரம்பம் முதல் கடைசி வரை கம்ப்ளீட்டாக கட்டுப்பாட்டை அதனோட இயங்குகிற தன்மையே எடுப்பது அப்படிங்கிற லெவலுக்கு அந்த வார்த்தைகள் பார்க்க முடியுது. குறைந்தபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இதுக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம இதனுடைய டைரெக்டாக கனெக்ட் பண்ணல, இன்டர்நெட்டோட போடல அப்படின்லாம் அவங்க காரணங்கள் சொன்னாலும் கூட இது வந்து நேரடியாக வந்து கண்ட்ரோல் யூனிட்ல தான் இணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதில் டைரெக்டாக நாங்கள் சிம்பிள் லோட் பண்ணுறது இல்லைனாலும் கூட இதனோடு கனெக்ட் பண்ணக்கூடிய ஒன்று, அது இதனோடு இல்லைனாலும் தனியாக எக்ஸ்டர்னலாக கனெக்ட் பண்ண முடியும் அப்படின்னா, ஏன்னா ஒரே பெட்டியில் உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் நடக்குது, அடுத்தது அங்கேருந்து இங்கே வருதுன்னா சின்னங்களை மாற்றணும், நீங்கள் இந்த இன்புட்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, இது கண்ட்ரோல் யூனிட்ல வர்றதில்ல, விவிபேட்டுக்கு தான் கொடுக்குறோம், இதை டைரெக்டாக அதில் கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னாலும் கூட அதற்கு முன்பாக நீங்கள் இதில் என்ன ப்ரோக்ராம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பலர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா இப்போ இது எங்கே ரைஸ் ஆகுது அப்படின்னா, இவிஎம் மிஷின்ஸை ஓப்பன் பண்ணுவதற்கு ஓடிபி வரக்கூடிய மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு ஒருவர் மும்பை நார்த் கான்ஸ்டுவன்சியில் நார்த் வெஸ்ட்டில் உள்ளே இருந்திருக்கிறார், வேட்பாளரினுடைய நெருங்கிய சொந்தக்காரர் அப்படிங்கிறது தான் பிரச்சனையாக கிளம்புகிறது. தேர்தல் ஆணையம் உடனடியாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுப்பு அறிக்கை வெளியிடுறாங்க. அவர் வந்து ஓட்டு எண்ணக்கூடிய இடத்துக்கு ஃபோனை கொண்டு போயிருக்கார், அது உண்மைதான், ஆனால் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இது வந்து பொய்யான செய்தி அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நேரடியாக இவிஎம்க்கு ஓட்டிங் மிஷின் இது ஓடிபி எதுவும் கிடையாது, அப்படியான ப்ராசஸ் இல்லை அப்படிங்கிறது இப்போதைக்கு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் விஷயம். ஆனால் அந்த பத்திரிகை மிட்டேங்கிற அந்த மகாராஷ்டிரா பேஸ்டு ஜேர்னல் அவங்க திரும்ப திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, யார் போலீஸ் இன்ஸ்பெக்டரோ அவருடைய பெயரை கோட் பண்ணுறாங்க, இப்படியான கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கூப்பிட்டு விசாரிக்கிறோம், ஃபோனை நாங்கள் சீஸ் பண்ணி ஃபாரன்சிக் கொடுத்துட்டோம்னு போலீஸ் அதிகாரி பெயரெல்லாம் நீங்கள் வெளியிட எந்த மறுப்பும் சொல்லாமல் பேசியிருக்கிறார் அப்படின்னா அப்போ அந்த இடம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அதில் ஜெயிச்சதும் வெறும் 48 வாக்கு வித்தியாசம் தாங்கிறது இன்னும் கூடுதல் சந்தேகம். இப்போ இவிஎம் இல்லாமலே கூட உள்ள ஒருவர் ஃபோனை கொண்டு போனார் அப்படின்னா வாக்கு எண்ணக்கூடிய அதிகாரிக்கு, ஏன்னா வென்றவர் ஆளுங்கட்சிக்காரர், யார்கிட்ட வேணாலும் ஃபோன் போட்டு கொடுத்து பேசுங்க அப்படிங்கிற லெவலுக்கு தான் கொடுத்துருக்கலாம். நீங்கள் அரசியல்வாதிகள் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னாலே இப்போ அந்த ஃபோனுக்கு வந்து இன்கமிங்ஸ் கால், அவுட் கோயிங்ஸ் கால் இதுலேருந்து நம்ம பார்க்கணும். கடந்த காலத்தில் இந்த மாதிரி ரீகவுண்டிங் நெருக்கத்தில் வந்து திரும்ப என்ன சொல்லி வெற்றி தோல்வியை மாற்றி அறிவிச்சதெல்லாமும் கூட நம்ம பார்த்துருக்குறோம். பல உதாரணங்கள் அதுக்கு இருக்குது. அப்படின்னும் போது இந்த இடத்துல அடிப்படையிலேயே இவிஎம் மிஷின் தொடர்பான விஷயங்களை உச்சநீதிமன்றம் கம்ப்ளீட்டாக இப்போ தேர்தலில் இவிஎம் மிஷின் இருக்குது, எவ்வளோ ஓட்டு போட்டோன்னு சொல்லிட்டு 3000 ஓட்டு கூடி இருக்குன்னு எண்ணும் போது கூடி இருக்குன்னா எப்படி கூடும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு வருது. அதில் பல கோளாறுகள் இருக்குது. 2019 இப்படி எண்ணிக்கை அதிகமாக இருக்குது, வாக்கு எண்ணிக்கை அல்லது அதாவது பதிவான ஓட்டுகளை விட எண்ணப்பட்டது அதிகம்னு போட்ட கேஸெல்லாம் நீங்கள் 5 வருஷம் வச்சிருந்து 24 எடுத்து இப்போ இதை பார்த்து என்ன பண்ண முடியும்னு கேட்பீங்க அப்படின்னா நீதித்துறையும் இதில் அலட்சியம் காட்டுகிறது அப்படின்னு பார்க்கணும். எலான் மஸ்க் சொல்லக்கூடியது எதுவாக இருந்தாலும் ஹேக் செய்ய முடியும், அதுக்கான குறைந்தபட்சமாக அதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட அது மறுக்க முடியாத வாய்ப்பு. அந்த ஒரு 0.5% இல்லை 1% 5% அந்த ரிஸ்க்கை பெரித யாரை டெக்னாலஜி தெரிஞ்சவங்களால பெரிதுபடுத்த முடியும் அப்படிங்கிறது அவருடைய பார்வையாக இருக்குது. ராஜீவ் சந்திரசேகர் முன்னாள் இணையமைச்சர், இப்போ சசி தரூர் எதிர்த்து போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். IT ministry, அவரோட தகவல் தொழில்நுட்பம் வந்து அவரே ஒரு ஆக்சுவலாக ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தான். ஸோ அவர் தான் சொன்னது, உங்கள் யூஎஸ்ல இருக்கக்கூடிய இதில் வேணால் அப்படி பண்ணிக்கலாம், இங்கே அப்படி பண்ண முடியாது அப்படின்னு வேணா உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம் அப்படிங்கிற லெவலில் அவர் சொன்னார். பதிலுக்கு ஒரே வரி தான், எதுவாக இருந்தாலும் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு தான் எலான் மஸ்கோட ரிப்ளை இருந்தது.
எலான் மஸ்க்.
பலவிதமான கேள்விகள் இருக்குது. ஏன்னா தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையோடு இல்லாத வரையில், வெளிப்படைத்தன்மையோடு இல்லாத வரையில் அது செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் சந்தேகத்தோடு தான் பார்க்கப்படும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இன்னும் டிரான்ஸ்பரண்ட்டாக வைக்க முடியலங்கிறதுக்கு பின்னாடி தான் பல கேள்விகளுக்கான பதில்கள் இருக்கு.
எனக்கு இந்த விஷயத்துல இன்னும் ஒரு கேள்விகள், கூடுதல் கேள்விகள் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பிஜேபி அரசுல ஒரு ட்வீட் ஒன்று போடப்பட்டது. ஆதார் எண்ணை வைத்து எதுவுமே ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ட்வீட் வருது. அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே எனக்கு நினைவு இருக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே அவரோட வங்கி கணக்கு, ஆதாரோட கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஹேக் பண்ணி போட்டாங்க. ஒரு விஷயம், அதுவுமே மென்பொருள் சார்ந்த ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. ரெண்டாவது, ராகுல் காந்தி இந்த வாட்டி இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தால் இந்த EVM சர்ச்சை எழுந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எனக்கு ஒரு ஐயமா இருக்கு. உங்களோட பார்வையில் அது எப்படி நினைக்கிறீங்க?
நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக பார்க்கணும். EVM மேலே பலரும் பல காலத்தில் சந்தேகத்தை எழுப்பினாங்க. இந்தியா கூட்டணி தேர்தலில் உச்சபட்சமாக முக்கிய பிரச்சனையாக அதை எழுப்பலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அடுத்த கேள்வி வரும், இப்போ நீங்கள் கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் இப்போ அப்படி தான் ஜெயிச்சிங்களாங்கிற கேள்வி வரும். இங்கேயுமே ஒரு கட்சி அதிகாரப்பூர்வமாக EVM எதிர்க்கிறோம்னு யாரும் டிக்ளேர் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்த கேள்வி என்ன எழுப்புவாங்கன்னா, மோடி அல்லது பாஜக EVM வச்சு தான் பண்ணணும் அப்படின்னா எதுக்கு அவங்களுக்கு 240 போடுவானே, அந்த சிம்பிள் மெஜாரிட்டியோட கூட போட்டு போடலாம்ல அப்படிங்கிற விஷயத்துக்கு போறாங்க. இந்தியா முழுக்க பரவலாக எல்லா மிஷின்லையும் பண்ண முடியுமா அப்படின்னா அவ்வளோ பெரிய லெவலுக்கு பண்ணுவதற்கு பெரிய லெவலில் ஆட்கள் தேவைப்படும், அதுக்கான தொழில்நுட்பம் தேவைப்படும், இன்ஸ்டாலேஷன்லேருந்து அத்தனை விஷயங்களும் பெரிய லெவலில் தேவைப்படுங்கிறதுனால நீங்கள் ஒரு ஆளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் ஒன்று ரகசியமாக இருக்கும். அந்த ரெண்டாவது ஆளுக்கு தெரிஞ்சாலே அதுவே வெளியில கசிவதற்கான வழி அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மெகா ஸ்கேலில் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 1-2 இடங்கள்ல ஒரு, அதாவது அதுவுமே கூட போஸ்டல் பேலட்டோ இல்லை மற்ற விஷயங்களோ ஒரு அழுத்தம் கொடுத்து முன்ன பின்ன மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதில் பல இடங்கள்ல சிசிடிவிகள் முக்கால் மணி நேரம் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ சில இடத்தெல்லாம் 40 நாள் நம்ம உள்ளே வச்சிருக்கிறோம், சிசிடிவி ஆஃப் ஆயிருச்சு, அதே சீரியல் நம்பரில் மிஷினை மாற்றிட்டாங்க. இப்படி பல சர்ச்சைகள் எழும் அந்த அரசியல் ரீதியாக நம்ம பார்க்கும்போது. பட் இந்த இடத்துல இந்தியா கூட்டணி எவ்வளோ கான்சியஸாக இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் பலரும் பல விதமான கருத்துக்கள் பேசுவாங்க. நீங்க பிஜேபியில ஒரே நிலைப்பாடு கிடையாது. சுப்பிரமணியம் சாமி சொல்றாரு, நான் இதை இந்த சிப்பை உருவாக்குற அந்த நாட்டுக்கே போய் அவங்ககிட்டே கேட்டேன், இல்லை அப்படியெல்லாம் ஹேக் பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது, EVM நம்பாதீங்கன்னு சுப்பிரமணிய சாமி சொல்லுவார். ஆனா இந்த பக்கம் எதிர்கட்சிகள் EVM பத்தியே பேசல, ஏன்னா அவங்க தோல்விக்கு காரணம் தேடுறாங்கன்னு மோடி பேசுவார். இந்த பக்கம் வந்தா ப சிதம்பரமும் கார்த்தி சிதம்பரமும் சொல்லுவாங்க EVM நாங்கள் 100% நம்புறோம்னு. ராகுல் காந்தி இது ஒரு கருப்பு பெட்டிம்பாரு. இது கான்சியஸா விளையாடுற கேம் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போனால் இப்போ மக்களினுடைய தீர்ப்புகளை நீங்கள் பெருவாரியா ஒரு பேட்டர்ன் இருக்கும்ல, அந்த பேட்டர்னில் பார்க்கும்போது பெருவாரியா நீங்கள் அதை ஏற்றுக்கலையாங்கிற இடமும், அப்போ நீங்கள் ஒன்று எலெக்ஷனே புறக்கணிப்பு தான் இப்போ வழியாக இருக்குங்கிற ஒரு ஸ்பேஸ்க்கு வருவாங்க. அது அந்த இடத்துல கிளாரிட்டி இல்லாமல் தான் எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்கிறது. ஏனென்றால் 2009 அத்வானியை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தி தோற்ற பிறகு அத்வானி சொன்னார், EVM Congress ஜெயித்து விட்டது என்று சொன்னார். பாஜகவினுடைய அகில இந்திய செய்தி தொடர்பாளராக இருந்த ஒருவர் EVM எப்படியெல்லாம் ஹேக் பண்ணலாம்னு புக்கே போட்டாரு. அதுவும் பாஜக செஞ்சது தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய ஒன்றியத்தில் நடந்த அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னா, NCERT வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு பாபர் மசூதி இடிப்பு சம்பவத்தை பாடநூல்ல இருந்து இன்னைக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு. அதுக்கு தமிழகத்தில இருந்துமே கூட காங்கிரஸ் கமிட்டி, தலைவர் வந்து ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கார். இப்போ இது வந்து பாஜக அரசு தொடர்ந்து இப்போ மூன்றாவது வரையாக பதவியேற்றிருந்தாலுமே தொடர்ச்சியாக இந்துத்துவ அரசியலை முன்னெடுப்பதில் வந்து அவங்க மாற்று கருத்து இல்லாமல் செஞ்சிட்டு இருக்காங்கன்றது புரிய வருது. ஆனால் இந்த மாதிரியான பாடத்திட்டங்களில் தொடர்ச்சியாக முன்னாடி நடந்த சம்பவங்களை குறைத்து சொல்வதனால் ஏற்படும் விளைவுகள் என்னவா இருக்குது?
இல்லை, ஏற்படும் விளைவுகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுலேயே 2002 பாபர் மசூதி இடிப்பு, அதற்கு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணாங்க. அவங்க ஆட்சியினுடைய கடைசி காலகட்டம் போன ஆட்சியில் குஜராத் கலவரம் குறித்து இருந்த பகுதிகளை நீக்கினார்கள். நரேந்திர மோடி, அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி ராஜ தர்மத்தை கடைபிடிக்கவில்லை என அதே கட்சியைச் சேர்ந்த பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் சொன்ன பகுதி நீக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க திட்டமிட்டு என்ன அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்ன கடத்துறோமோ ஒரு கட்டத்துக்கு பிறகு உண்மை ஒரு தலைமுறையே இது குறித்த புரிதல் இல்லாமல் போனால் நம்ம வந்து புனித பிம்பமாக காட்டிடலாம்ங்கிறது திட்டமிட்டு செய்யக்கூடியது தான். இன்னைக்கு இருப்பது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பகுதி. அதுக்கு அந்த NCERT-னுடைய தலைவர் ஒரு விளக்கம் சொன்னார் பாருங்க, கலவரங்கள் குறித்தெல்லாம் பாடப்புத்தகத்தில் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நமக்கு தெரியும் வரலாறு முழுக்க வெறும் போர்கள் தானே இருக்கும். நீங்க இன்னும் சொல்ல போனால் ஆரிய படையெடுப்புல இருந்து வரணும். இவங்க என்னன்னா ஒரே விஷயம்தான் ரெண்டு பேர் பண்ணியிருப்பாங்க. ஆரியர்கள் பண்ணா அது வருகை, முகலாயர் பண்ணா படையெடுப்பு. இவங்க என்னமோ தேடி அப்படி பார்த்துட்டு நாடோடிகளாக வந்து ஏதாச்சும் விவசாயம் பண்ணிட்டு இவங்களோட சேர்ந்து வாழலாம்னு வந்த மாதிரியும், அவர்கள் மட்டும்தான் படையெடுத்து வந்த மாதிரியும், இதை வந்து என்ன காரணம்னா, இது தொடர்ந்து இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு இருந்தாலும் எந்த ஆட்சி மாறி இருந்தாலும் கூட எஜுகேஷன் துறையில் RSS ரொம்ப நாளாக ஒரு ஹேண்டை வச்சுக்கிட்டு தான் இருந்தது. உங்களுக்கு முதல் காலகட்டம் வாஜ்பாய் காலகட்டத்திலும் கூட ரொம்ப தீவிரமான ஒரு RSS காரர்கிட்ட தான் எஜுகேஷனல் மினிஸ்ட்ரியை கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அப்படியாக இருக்கும் பொழுது எல்லாம் வன்முறையும் இருக்கிறீங்கன்னா ஒட்டுமொத்த போர்களும் உங்களுடைய கடந்த காலம் நீங்கள் பாரத பண்பாடு நாகரிகம்னு எல்லாம் பேசுறீங்களே, முழுக்க முழுக்க மன்னர்களும் அவர்கள் செய்த போர்களும் தான். கலவரத்தை எதுக்கு படிக்கணும் அப்படின்னா வாரியார் படிக்கணும்னு மொத்தமாக நிற்கிட்டா அப்புறம் என்னதான் இருக்கும் வரலாற்று பாடத்துலங்கிற கேள்வி இருக்கு. இது தங்கள் மீதான தாங்கள் செய்த விஷயங்களை ஆவணமாக இருக்கக்கூடியதை அழிப்பதற்கான ஒரு வேலை அப்படிங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது, ஒரு தலைமுறையே இதுக்குள்ள இந்த அரசியலுக்குள்ள புரிதல் இல்லாமல், அதாவது ஏ பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய இதை வளர்த்தெடுத்தோம்னா நாளைக்கு அவர்களை எப்படியாச்சும் நம்ப வச்சிடலாம் அப்படிங்கிறது மற்றும் ஒரு விஷயமாகவும் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு தலைமுறைக்கே உண்மை என்னன்னு தெரியாம ஒரு சார்பு நிலையோட, ஆக்சுவலாக வரலாறுங்கிறதே வென்றவர்களுடைய ஆவணப்படுத்தப்பட்டது தான், சொல்லப்பட்ட கதை தான். நீங்கள் வேட்டையினுடைய வரலாறை வேட்டையாடிகள் எழுதுவதற்கும் சிங்கங்கள் எழுதுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இது டிஃப்ரெண்ட் ஸ்டோரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு சைடுக்கான ஸ்பேஸே பெரும்பாலும் இருக்காது. பெரும்பாலும் NCERTல இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்களுடைய சார்பு நிலையை பொறுத்து தான் ஆவணப்படுத்தப்படும். ஆனால் எது நடந்தாலும் சரி, தொடர்ந்து வேதகால நாகரிகம் சிறப்பாக இருந்ததுங்கிறத நேரு காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அங்கே உட்கார்ந்திருந்த எல்லாரும் எழுதிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி முன்ன அப்படியும் போக மாட்டாங்க, பின்ன எப்படியும் வரமாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முகலாயர்கள் குறித்த விஷயங்கள்ல பல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக இது ஆக்சுவலாக சிஸ்டமேட்டிக்காக நடந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அதில் ஒரு பார்ட்டாகத்தான் குஜராத் கலவரம் குறித்த விஷயங்கள் நீக்கப்பட்டது. இப்போ இதுக்கு வந்தது, இருக்கிற நகரங்களை பூரா தேடி தேடி பிடிச்சி அதில் இருக்க முஸ்லீம் பேர் இருக்கு நான் மாற்ற போகிறேன்னு ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் சில நகரங்கள் மாற்றிட்டாங்க. இப்போ மாற்ற போகிறேன்னு தேர்தல் பிரச்சாரத்திலேயே பாஜகவினர்லாம் பேசினதை நம்ம பார்த்தோம். அப்போ இது திட்டமிட்டு இவர்கள் செய்த விஷயங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு விடக்கூடாது, இவங்க தான் இருக்கிறதுலேயே மனித புனிதர்களாக இந்த நாட்டை ரட்சிக்க வந்தவர்கள் அப்படின்னு காட்டுவதற்கான வேலை ஒரு தலைமுறை அரசியல் படுத்த, அதாவது உங்களுக்கு நம்ம 90களுக்கு பிற்பாடு இது நமக்கு தாராளமயம் தனியார் மயம் இந்த விஷயங்கள் உள்ள வருது இல்லைங்களா. LPG liberalisation privatisation globalisation வரும்போது, உலகமயமாக்குதல் உள்ள வரும்போது இந்த நேரத்திலேயே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அரசியல் படுத்துறதுலேருந்து தள்ளி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த ஏ பொலிட்டிக்கல்னஸை நோக்கி நகர ஆரம்பிச்சது, இடப்பெயர்வு அதெல்லாம் ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாயிண்ட்டுக்கு மேலே இப்போ ஏ பொலிட்டிக்கல்னஸாக இருக்கிறவங்கன்னா நம்புறாங்க. 2014 குஜராத் அவ்வளோ சிறப்பாக வச்சுருக்காங்கன்னு மோடியினுடைய ஃபோட்டோஷாப்பை நம்பி வாக்களித்த தலைமுறை என்பது இந்த எல்பிஜிக்கு பிறகு அரசியல் பேசுவதிலிருந்து வீடுகளும் கல்வி நிலையங்களும் பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் அந்த இடம் எங்கேயுமே அரசியல் இல்லாமல் அந்த வாடகை இல்லாமல் வளர்ந்து வந்தவர்களால் நம்பினார்கள். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு ஆக்சுவலாக நம்ம ரிவர்ஸ்ல யோசிச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு 30 ஆண்டுகளுக்கும் ஏதாவது ஒரு சமூக போராட்டம் அப்படிங்கிறது வரும். அதனோடு சேர்த்து மாணவர் சமூகம் பயணித்திருந்தது. 1930னுடைய பிற்பகுதிகளில் தொடக்கத்தில் உங்களுக்கு முதலாம் இந்திய எதிர்ப்பு போர் இருந்தது, குலக்கல்வி திட்ட எதிர்ப்பு இருந்தது. அதுக்கடுத்து 30 வருஷம் கழிச்சு இங்கே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்ததா, இதுக்கடுத்து 90கள் ஆக்சுவலாக ஒரு ரொட்டேஷனில் வந்திருந்தா அடுத்த தலைமுறை வந்திருக்கும். 60களில் கல்லூரிகளில் இருந்து போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் அடுத்த 20 வருஷத்துக்கு பெற்றோராக இருந்து ஒரு தலைமுறைக்கு வரைக்கும் தான் வீடுகளில் அதை ஓட்டியிருப்பாங்க. அதுக்கு அடுத்த தலைமுறை ஒரு சைக்கிள் வரும்போது அரசியலிலிருந்தே குடும்பங்கள் தள்ளி போய் நின்ற இடத்தினுடைய விளைவாகவும் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. இது முழுக்க முழுக்க அவர்கள் செய்த விஷயங்களை வரலாற்றிலிருந்து அழித்து ஒழிப்பது, அவர்கள் செய்த மோசமான விஷயங்களை அல்லது அது அறமில்லைன்னு தெரிஞ்சு அவங்க பண்ண அடாவடிகளை வெள்ளையடிப்பதற்கான முயற்சி.
மிக்க நன்றி வளவன். இன்னைக்கு வந்து இந்திய ஒன்றியம் விரிவான பார்வையை முன் வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.